தெலுங்கானா மாநிலத்தில் ரயில் பயணத்தின் போது மிடில் பெர்த் அறுந்து விழுந்ததில் கழுத்து எலும்பு உடைந்து கேரளாவை சேர்ந்த நபர் ஒருவர் இறந்து போயிருக்கிறார். இந்த சம்பவம் ரயில் பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளா மாநிலம் மாரஞ்சேரி வடமுகில் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதாகும் முதியவர் மரத்திகா அலிகான் தனது மனைவி, மகன்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் தனது ஊரிலேயே வசித்து வந்தார். இந்நிலையில் அவர் வேலை விஷயமாக கடந்த வாரம் கேரளா மாநிலம் மலப்புரத்திலிருந்து டெல்லிக்கு செல்லும் விரைவு ரயிலில் பயணித்திருக்கிறார். மரத்திகா அலிகான் சென்ற ரயில் அடுத்தடுத்த மாநிலங்களை கடந்து தெலுங்கானா மாநிலத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது. முதியவர் மரத்திகா அலிகானுக்கு ரயிலில் கீழ் இருக்கை லோயர் பெர்த் ஒதுக்கப்பட்டிருந்தது. தான் சென்ற விரைவு ரயில் பயணத்தில் இரவு உணவை முடித்துக் கொண்டு தனக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையில் மரத்திகா அலிகான் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். கேரளாவிலிருந்து சென்ற அந்த ரயிலானது தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் என்ற இடத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது அப்போது எதிர்பாராத விதமாக மரத்திகா அலிகான் படுத்திருந்த இருக்கைக்கு மேலிருந்த மிடில் பெர்த்தானது உடைந்து அவர் மேல் பயங்கரமாக விழுந்திருக்கிறது. இதில் அவருக்கு கழுத்து எலும்புகள் உடைந்து நரம்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ரயிலில் மிடில் பெர்த் விழுந்த சில நிமிடங்களிலேயே அவருக்கு கை கால்கள் முழுமையாக செயலிழந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக அவரை மீட்ட ரயில்வே மீட்புப் படையினர் வாரங்கல் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அதன் பின்னர் அங்கிருந்து அவர் மேல் சிகிச்சைக்காக ஹைதராபாத்தில் உள்ள மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி மரத்திகா அலிகான் பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து பிரேத பரிசோதனைக்கு பின் அவரது உடல் உடன் வந்த உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.